நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். கடன் பிரச்சனை காணாமலேயே போகணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை இதை மட்டும் செய்து பார்த்தாலே போதும், கடன் தீர்க்கும் ரகசியம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். கடன் பிரச்சனை அப்படிங்கிறது ஒருவருடைய உயிரையே மாய்த்து கொள்ளும் அளவிற்கு தள்ளிவிடுது அப்படின்னா அதில் எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. பிறவி பெருங்கடன் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. நம்மளுடைய பிறவியே ஒரு கடன் தான் அப்படிங்கிறதும், ஒவ்வொருவருமே ஏதாவது ஒரு காரணத்துக்காக தான் கடன் வாங்குகிறோம். அந்த கடனை திரும்பி செலுத்த முடியாமல் திணறி போய் ஒவ்வொருவரும் விழி பிதுங்கி இருக்கிறோம். கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடணும் அப்படின்னா இந்த செவ்வாய்க்கிழமையில் செய்யக்கூடிய பரிகாரம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. செவ்வாய்க்கிழமை ரகசியம் அப்படிங்கிறதை இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். சம்பாதிக்கும் பணம் குடும்ப செலவிற்கு போதுமானதாக இல்லை அப்படின்னாலும் தவிர்க்க முடியாத சில நெருக்கடியான சூழ்நிலை வரும் பொழுது கடன் வாங்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுகிறாங்க. ஆனால் அந்த கடனை உடனே திருப்பி செலுத்த முடியாமல் நிறைய பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. கடன் வாங்கும் முன்னாடி யோசித்தாலே நம்ம கடன் வாங்குவதிலிருந்து தப்பிச்சு விடலாம். ஆடம்பர தேவைக்காக கடன் வாங்கவே கூடாது, எப்போதுமே வாங்கக்கூடாது. அடைக்க முடியும் அப்படின்னா மட்டும் அவசிய தேவைக்கு கடன் வாங்கணும். இதை நம்ம நல்லா நினைவில் வச்சுக்கிட்டு அந்த கடனை வாங்குவதற்கு முன்பாக 1000 முறை யோசனை செய்யணும். நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் பல பரிகாரங்களை சொல்லி வச்சுருக்காங்க. அவசர தேவைக்காக நம்ம கடன் வாங்கலாம். அதே போல் கடன் அடைக்கக்கூடிய மிக மிக முக்கியமான நாள் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம அடைக்கிறோம், கடனை அடைக்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அது தீரும் ரகசியம் அப்படிங்கிறது உண்மை. அதிலும் குறிப்பாக செவ்வாய் ஹோரை அப்படின்னு சொல்லப்படும் ஹோரை அறிந்து செயல்பட்டால் வாழ்வில் வெற்றி உச்சம் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் இந்த செவ்வாய் கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்தில் கடனை அடைக்கும் பொழுது கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அந்த கடன் கொஞ்சம் கொஞ்சமாக கரைவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். செவ்வாய் ஹோரை நேரம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா செவ்வாய் கிழமையில் வரக்கூடிய காலை நேரத்தில் வரக்கூடிய 6 மணியிலிருந்து 7 மணிக்கு உள்ளார, அதே போல் மதிய நேரத்தில் வரக்கூடிய 1 மணியிலிருந்து 2 மணிக்குள், அதே போல் இரவு நேரத்தில் வரக்கூடிய 8 மணியிலிருந்து 9 மணி தான் செவ்வாய் ஹோரை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நேரம்.
அந்த நேரத்தில் கடனை அடைக்க இந்த நேரத்தை பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும் அதில் ஒரு சிறு பகுதியை எடுத்து இந்த ஹோரை, அதுவும் செவ்வாய் ஹோரையில் நம்ம அடைக்கும் பொழுது நிச்சயமாக படிப்படியாக கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரலாம் அப்படிங்கிறது 100% உண்மை. அதே போல் இந்த செவ்வாய் ஹோரை நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்கும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. அதே போல் அந்த ஹோரை நேரத்தில், அதுவும் செவ்வாய்க்கிழமையில் அந்த செவ்வாய் ஹோரை நேரத்தில் முடிந்தவர்கள் பழனி முருகப்பெருமானையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. அதுவும் ஹோரை நேரத்தில் வழிபடுபவர்களுக்கு நிச்சயமாக கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அந்த கடனை தீர்ப்பார் எம்பெருமான் முருகப்பெருமான் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்படி கோவிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லாதவங்க வீட்டிலேயே பழனி முருகனையும் திருச்செந்தூர் முருகனையும் மனதார நினைத்து நம்பிக்கையோடு வேண்டிக் கொண்டு வீட்டில் ஒரு தீபமேற்றி, அதிலும் குறிப்பாக நெய் தீபமேற்றி அந்த கடனில் ஒரு சிறு தொகையை ஒரு கவரில் எழுதி, அந்த கவரில் கடன் கொடுப்பவரின் பெயரை எழுதி அந்த சிறு தொகையை அந்த கவரில் வைத்து முருகப்பெருமானின் பாதத்தில் அதை வைத்து விடலாம். இப்படி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை வரும் செவ்வாய் ஹோரை நேரத்திலும் இந்த ஒரு தொகையை அந்த கவரில் வைக்க வைக்க முடிந்தவரை முழு தொகையையும் அடைக்கும் வாய்ப்பை முருகப்பெருமான் கொடுப்பார் அப்படிங்கிறது 100% உண்மை. அதிலும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமையில் இந்த ஒரு விஷயத்தை செய்வது அப்படிங்கிறது கடன் பிரச்சனையிலிருந்து முழுவதுமாக வெளிவருவதற்கும் கடன் தீரவும் ஒரு வாய்ப்பாகவே பார்க்கப்படுது. அதே போல் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த செவ்வாய்க்கிழமையில் வரும் செவ்வாய் ஹோரையில் சரபேஸ்வரரை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சரபேஸ்வரருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதிலும் குறிப்பாக தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, தாமரை தண்டு திரி போட்டு தேங்காய் எண்ணெயில் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. சரபேஸ்வரர் கோவிலுக்கு போய் அங்கு 9 அகல் தீபங்கள் வாங்கி எடுத்துக்கிட்டு போகணும். புதிதாக வாங்கிய அகல் தீபங்கள் 9 மண்ணிலான அகல் தீபங்களை வாங்கி எடுத்துகிட்டு போய் அதில் சுத்தமான தேங்காய் எண்ணெய் விட்டு அதில் தாமரை தண்டு திரி போட்டு சரபேஸ்வரருக்கு முன்பாக அந்த தீபத்தை 9 தீபத்தை ஏற்றி வழிபட்டு வர வர கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். இந்த கடன் அப்படிங்கிறது ரொம்பவே தவிர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக ஆயிட்டிருக்கு. முடிந்தவரை இந்த கடன் பிரச்சனையிலேருந்து எப்படி வெளிவரலாம் அப்படிங்கிறத யோசித்து அந்த கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைத்து கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். தீராத கடன் பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று வீட்டிலேயே இந்த ஒரு பரிகாரத்தை வீட்டிலேயே இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு வர வர, அதுவும் செவ்வாய் ஹோரையில் அந்த ஒரு சிறு தொகையை எடுத்து வைத்து வர வர கடனை அடைப்பதற்கான முழு வழியும் பிறக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் செய்யப்படும் வழிபாட்டிற்கு அத்தனை ஒரு மகத்துவம் இருக்குது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு விஷயத்தை முழு நம்பிக்கையோடு தொடர்ந்து செய்து வந்தால் எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் கடன் முழுவதுமாக அடையும் அப்படிங்கிறது 100% உண்மை. அதே போல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை செவ்வாய் ஹோரை வருது. அந்த சமயத்தில் பாசி பயிரோ அல்லது பச்சை பயிரோடு வெல்லம் கலந்து பாயசம் செய்து வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி முருகப்பெருமானுக்கு படைத்து எங்கள் வீட்டில் உள்ள கடன்கள் விரைவில் அடைவதற்கான வழியை எங்களுக்கு காட்டுங்கள் அப்படின்னு முருகப்பெருமானிடம் மனதார வேண்டிக் கொள்வது நிச்சயமாக அந்த கடன் பிரச்சனையிலிருந்து தீர்ப்பார் எம்பெருமான் முருகப்பெருமான். அதே போல் செவ்வாய்க்கிழமையில் பகல் மணி 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் அந்த நேரத்தை பயன்படுத்தி பச்சரிசியில் அதனோடு கொஞ்சம் வெல்லம் சேர்த்து பசு மாட்டிற்கு தானம் கொடுத்துட்டு வர எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையாக இருந்தாலும் கடன் சீக்கிரம் அடைப்பட்டு கடனில்லாத நிம்மதியான வாழ்வு வாழ்வது உறுதி அப்படிங்கிறது உண்மை. செவ்வாய்க்கிழமை கடன் தீர்ப்பதற்கான ரகசியத்தை தெரிந்து கொண்டு கடன் முழுவதுமாக அடையப்பெற்று எல்லா வளநலன்களும் பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.